சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். சாதுக்கள் சங்கத்தையே மனமே தஞ்சமடைந்திடுவாய். சாதுக்கள் சங்கத்தையே மனமே தஞ்சமடைந்திடுவாய். சாது சங்கத்திலல்லால் வேறென்றிலும் சாந்தி வராதறிவாய். சாது சங்கத்திலல்லால் வேறொன்றிலும் சாந்தி வராதறிவாய். பிள்ளைகள் போல் களிப்பார் சித்தமற்ற பித்தரை போல் சிரிப்பார். பிள்ளைகள் போல் களிப்பார் சித்தமற்ற பித்தரை போல் சிரிப்பார். என்றும் வெள்ளை மனத்தினராம் அவர் பதம் வீழ்ந்து வணங்கிடுவாய். என்றும் வெள்ளை மனத்தினராம் அவர் பதம் வீழ்ந்து வணங்கிடுவாய். சாதனை மிக்குடையார் எனினும் தம்மை புகழ்ந்தறியார். விஸ்வநாதனையே துதிப்பார் அவர் பதம் நாடி வணங்கிடுவாய். வேண்டுதல் வேண்டாமை இரண்டையும் விட்டு விளங்கிடுவார். வேண்டுதல் வேண்டாமை இரண்டையும் விட்டு விளங்கிடுவார். அருள் தூண்டின் நின் முன் வருவார் அவர் பதம் தொட்டு வணங்கிடுவாய். அருள் தூண்டின் நின் முன் வருவார் அவர் பதம் தொட்டு வணங்கிடுவாய். ஆழியைப் போல் ஞானம் எனினும் ஆங்கலையற்றிருப்பார். ஆழியைப் போல் ஞானம் எனினும் ஆங்கலையற்றிருப்பார். அவர் வாழி என்றால் வாழ்ந்தாய் அவர் பதம் வாழ்த்தி வணங்கிடுவாய். அவர் வாழி என்றால் வாழ்ந்தாய் அவர் பதம் வாழ்த்தி வணங்கிடுவாய். சிந்தையின் சேர்க்கையின்றி அவர் பல சித்துக்கள் செய்திடுவார். சிந்தையின் சேர்க்கையின்றி அவர் பல சித்துக்கள் செய்திடுவார். மந்திரவேல் மயமாம் மேனியரை வாழ்த்தி வணங்கிடுவாய். மந்திரவேல் மயமாம் மேனியரை வாழ்த்தி வணங்கிடுவாய். உள்ள களிம்பகலும் உண்மை ஒளி உன்னுள் உதித்துயரும். உள்ள களிம்பகலும் உண்மை ஒளி உன்னுள் உதித்துயரும். அள்ள அள்ள குறையாமல் பெருக்கெழும் ஆனந்தத்தேனாவாய். அள்ள அள்ள குறையாமல் பெருக்கெழும் ஆனந்தத்தேனாவாய்.
ஞான சம்பூரணமே சாது சங்கம் நல்கிடும் மாமருந்தாம். ஞான சம்பூரணமே சாது சங்கம் நல்கிடும் மாமருந்தாம். ஆனதருந்தி விட்டால் நீ கூறுவதானந்தம் ஆனந்தமே. ஆனதருந்தி விட்டால் நீ கூறுவதானந்தம் ஆனந்தமே. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.